வணக்கம், நான் doctor P Aishwarya Devi, M D Siddha. இன்னைக்கு குழந்தை பேறு அப்படிங்கிறது ஒரு பெரிய சவாலான விஷயமாவே ஆயிட்டு இருக்கு. இதற்கு முக்கிய காரணம் நம்மளோட உணவு பழக்க வழக்கம். நம்ம உணவு பழக்க வழக்கத்துல சரி பண்ணிக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்றேன். கருப்பு உளுந்தம் பயிறு களி அல்லது கஞ்சியா வச்சு சாப்பிடலாம். இந்த கருப்பு உளுந்தங்களி பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட கர்ப்பப்பையை வலுவாக்குறதுக்கும் கர்ப்பப்பை சார்ந்த லிகமெண்ட்ஸை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி ஆண்களுக்கு அவங்களோட விந்தணுக்களோட எண்ணிக்கையும் விந்தணுக்களோட மொட்டிலிட்டியும் அதிகப்படுத்துறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் களியில சேர்க்கக்கூடிய நல்லெண்ணெய், அதுல வந்து அதிகமான விட்டமின் இ சத்து இருக்கிறனால அது எக் க்ரோத்துக்கும் ஸ்பெர்மோட கவுண்ட்டுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் நம்ம வாழ்க்கையில அடிக்கடி நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தனால என்னமோ நம்மளோட ஜென்ரேஷன்ல பெரிய இந்த ப்ராப்ளம் வரல. ஆனா இப்போ அதை நம்ம குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்காம போனோம்னா ஃபியூச்சர்ல இந்த குழந்தை இன்மை அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா தலையெடுக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால கண்டிப்பா உங்க குழந்தைகளுக்கு இந்த